உங்களுடைய உள்ளுணர்வை படைத்து அந்த உள் உணர்வுக்கு படைப்பின் ரகசியங்களை அறிவித்து அந்த ரகசியங்களுக்கு உரியவன் நான் ஒருவன் தான். நான் கூறுகின்றேன், உங்களுடைய உள்ளம் அமைதி, உங்களுடைய மனம் அமைதியடையட்டும். உள்ளம் உங்களுக்கு அறிவிக்கின்றது. அந்த மனம் அமைதியை என்றென்றும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அமைதி அடையுங்கள் என்று கூறும் பொழுது அதற்கு பின்னால் என்னுடைய மனமானது பதைபதைத்துக் கொண்டிருக்கின்றது, அல்லது கவலையில் மூழ்கிவிட்டது, அல்லது பயத்தில் உறைந்து போயிருக்கின்றது. என் செயல்களின் காரணமாகத்தான் நான் சம்பாதித்த வினையின் பகுதியை, பங்கை நான் அனுபவிக்கும் பொழுது இந்த நிலைக்கு ஆளாகின்றேன். இப்பொழுது கவலை வேண்டாம் என்று கூறும் பொழுது இது எந்த பிரச்சனையும் இல்லை, சுகமாக உங்களுடைய மனதை உள்ளத்தின் பக்கம் திருப்புங்கள். அங்கு அந்த இறை சக்தி உங்களுக்காக கூறிக்கொண்டிருக்கின்றது. இறைவனுடைய சக்தியை நாம் அவனுடைய வாக்காக பெறுகின்றோம் நம்முடைய மனதில். இதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனம் என்ற அழகான ஒரு அமைப்பு மனிதனுடைய நெஞ்சத்தில் இருக்கின்றது. அது ஏன் அழகு என்றால், அழகான செய்திகள் அதற்கு ஒவ்வொரு மூச்சிலும் வந்து கொண்டிருக்கின்றன. எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலைகள் நம்மை சுற்றியிருந்த போதிலும் அழகான செய்திகள் அங்கு இல்லாமல் இல்லை. ஒரு கவலையும் வேண்டாம் என்று படைப்பாளன் கூறுகின்றேன். சூழ்நிலை சரியில்லை, அகிலங்களை படைத்தவன் நான் கூறுகின்றேன், உங்களுக்கு சுகமாகட்டும், அமைதியடையுங்கள், கவலை வேண்டாம் என்று கூறுகின்றேன். இது இறை நம்பிக்கையினுடைய முதல் பகுதி. நாம் இதை ஏற்றுக்கொள்வோமேயானால் மனம் என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கின்றது. மனம் இல்லை என்று கூறக்கூடிய மனிதன் யார்? பகுத்தறிவை கொண்டு மனம் இருக்கிறது என்று கூற முடியாது என்று கூறுபவர்கள் யார்? சயின்டிஃபிக் ப்ரூஃப் மனசுக்கு கிடையாதுன்னு கூறக்கூடியவர்கள், அவர்களும் மனம் என்ற ஒன்று இருக்கிறது, மன நல மருத்துவர்கள் இருக்கின்றார்கள். சயின்டிஃபிக் ஆஸ்பெக்டை மட்டும் நம்பக்கூடிய மருத்துவர்கள், அதாவது புறப்புலன்களை கொண்டு அறியக்கூடியவை மட்டும்தான் சத்தியமாக இந்த உலகத்தில் படைக்கப்பட்டவை, மற்றவை அனைத்தும் போலிகள், மாயைகள் என்று கூறக்கூடிய இந்த டாக்டர்கள் மனநல மருத்துவம் என்று வைத்திருப்பார்கள். அந்த மனம் எங்கிருக்கிறது என்பதை நீங்கள் அறிய வேண்டும். அந்த மனம் என்பது உணர்வு. அது எங்கே இருக்குன்னு தெரியாது. உணர்வு நம்மோடு கலந்திருக்கின்றது. மூளையில் இருக்குதா, உடம்புல ஒட்டிட்டு இருக்குதா? கிடையாது. நெஞ்சத்தோடு கலந்திருக்கின்றது உங்களுடைய மனம், உணர்வு. அந்த உணர்வு நோய்வாய்ப்படும் பொழுது, பாதிக்கப்படும் பொழுது உணர்ச்சிகளாக மாறுகின்றன. அமைதி என்ற அந்த உணர்வு பாதிக்கப்படும் பொழுது உணர்ச்சிகளாக மாறுகின்றன. கவலை ஏற்படுகின்றது. இந்த கவலை வேண்டாம், உங்களுக்கு அமைதி வேண்டும் என்று கேளுங்கள்.
பயமும் ஏற்படுகின்றது. பயம் வேண்டாம், அமைதி வேண்டும் என்று கேளுங்கள். கோபம் ஏற்படுகின்றது. கோபம் வேண்டாம், அமைதி வேண்டும் என்று கேளுங்கள். அவசரமும் ஆத்திரமும் இருக்கின்றது. வேண்டாம், அமைதி வேண்டும் என்று கேளுங்கள். ஒரு உணர்வு உணர்ச்சிகளாக மாறும் பொழுது உங்களுடைய உடல் ஒட்டுமொத்தமாக நடுக்கம் காண ஆரம்பிக்கின்றது. அதனுடைய உறுதியான இயக்கத்தன்மையிலிருந்து அது தாறுமாறாக இயங்க ஆரம்பிக்கிறது. என்னுடைய மனதில் ஒரு பயம் ஏற்பட்டுவிட்டால் அந்த பயத்தின் காரணமாக இருதயங்கள் படபடக்கின்றன. கை விரல் நுனி வரையிலும் ஆட்டம் காண்கின்றது. நாக்கும் துடிக்க ஆரம்பிக்கின்றது. பேச முடியாது. கவலை ஏற்பட்டுவிட்டால் பெரும் பசியும் அடங்கி போய்விடும். பயத்தில் உடல் சிலிர்த்து போய்விடும், உறைந்து போய்விடும். இவ்விதமாக உங்களுடைய உடல் உறுப்புகளை மனதினுடைய தாக்கத்திலிருந்து அந்த சேதாரங்கள், உறுப்புகளின் சுகம் கேடுகள், அதனுடைய இயக்கத்தன்மையின் பாதிப்புகள் நிகழ்கின்றன என்பதை அறியுங்கள். உடல் உறுப்புகளில் மற்றபடி மனம் என்ற ஒன்று இல்லாமல் எந்த ஒரு நோயும் ஏற்படுவதில்லை. மனம் என்ற ஒன்று உங்களுக்காக உறுதியாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. மலை போன்ற உங்களுடைய கஷ்டங்களையும் தாங்கிக் கொள்ளக்கூடியது அந்த மனம்தான். உங்களுடைய மனம் கொஞ்சம் சுகம் இருக்கிற காரணமாக, பொருள்கள் இருப்பதன் காரணமாக தங்களை மலை போன்று எண்ணிவிட வேண்டாம், என்னை எதுவும் தாக்காது என்று. பெரும் செல்வம் படைத்தவன் நான், பெரும் அதிகாரம் படைத்தவன் நான், பெரும் ஆள் பலம் தொகைகள் கொண்டவன் நான், பெரும் படைபலம் கொண்டவன் நான் என்று உங்களை மலை போன்று எண்ணிவிட வேண்டாம். ஒரு சிறு நடுக்கம்தான் நெஞ்சத்தில் பொடி பொடியாக நொறுங்கிவிடுவீர்கள். இறைவனுடைய கட்டளையானது உங்களுடைய இருதயத்தில் அவனுடைய அனுமதியை கொண்டு உணர்வாக இறங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த உணர்வு என்னிடம் இருக்கிறதா இல்லையா என்பதற்கான அறிகுறி மனம் அமைதியாக இருக்கிறதா இல்லையா என்பது. கஷ்டங்களும் வேதனைகளும் ஏற்படும் பொழுது அதற்கு முன்பாகவும் அமைதி அடையுங்கள் என்று இருக்கின்றது. கஷ்டங்கள் ஏற்படும் பின்னரும் அமைதி அடையுங்கள் என்று இருக்கின்றது. அது சுகமான பின்னரும் அமைதி அடையுங்கள் என்று இருக்கின்றது. இன்னும் அமைதி அதிகமாக்கிக் கொள்ளுங்கள். உங்களுடைய குற்றங்களை அது உங்களை விட்டும் வெகுவாக நீக்கிவிடும். உங்களுடைய தவறுகளை அது உங்களை விட்டும் நீக்கிவிடும். உங்களுடைய பிழைகளையும் அது உங்களை விட்டும் தவிர்க்கும். இன்னும் பெரும் பாவங்களையும் உங்களை விட்டும் அது நீக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அமைதியும் பொறுமையும்.